மக்களே, கடல் பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்து கொள்கிறேன். இவை குழந்தைகள் மிகவும் ஆர்வமாகக் கேட்பார்கள். கடலின் அளவு. உலகின் எழுபத்தி ஒன்று பர்சன்ட் பகுதியையும் கடல் கவர்ந்து கொள்ளுகிறது. அதாவது உலகின் பெரும்பகுதியும் நீரால் நிரம்பியிருக்கிறது. முழு உலகும் இணைக்கின்றது. கடல் பல்வேறு நாடுகளை, கண்டங்களை இணைக்கும் பெரிய நீர்நிலையாகும். இந்த நீர்நிலையின் வழியாக மக்கள் ஏராளமான பொருட்களை கப்பல் மூலம் அனுப்பி பெற்றுக்கொள்கிறார்கள். வாழும் உயிரினங்கள். கடலில் ஏராளமான விலங்குகள், மீன்கள், தாவரங்கள் வாழ்கின்றன. சில உயிரினங்கள் கடலின் ஆழ்ந்த பகுதிகளில் மட்டுமே வாழக்கூடியவை. கடலின் லாயம். கடலில் பல திசைகளில் நீர் ஓடுகிறது. இதனாலே ஒவ்வொரு பகுதியும் வெவ்வேறு வெப்பநிலையையும் நீர் அளவையும் கொண்டுள்ளது. முத்து. கடலில் காணப்படும் சில சிறப்பான அடுக்குகளிலிருந்து முத்துக்கள் கிடைக்கின்றன. இவை பெரும்பாலும் சிப்பிகளின் உள்ளே உருவாகின்றன. அலையொலி. கடலில் ஏற்படும் அலைகள் காற்றின் வேகத்தால் உருவாகின்றன. பெரிய பெரிய அலைகள் கடலோரங்களில் நம்மை சுவாரஸ்யமாகத் தாக்குகின்றன. நீரின் நிறம். கடலின் நீர் நிறம் பச்சை அல்லது நீலமாகத் தெரிகிறது. ஆனால் உண்மையில் அது நிறமற்றது. வெவ்வேறு வடிவங்களில் அதன் ஆழம் மற்றும் சூரிய ஒளியின் பிரதிபலிப்பால் அது நம் கண்ணுக்கு பச்சை அல்லது நீலமாகத் தெரிகிறது. நாமும் கடலிலிருந்து நாம் தினமும் குடிக்கும் நீரின் பெரும்பாலான பகுதி கடலிலிருந்து பெறப்படுகிறது. கடல் நீர் மழையாக மாறி நம்முடைய குடிநீராகும். கடல் கொழுந்து. கடல் கொழுந்து என்று அழைக்கப்படும் கடல் தாவரங்கள் நமக்கு தேவையான ஆக்சிஜனின் பெரிய பகுதியை உற்பத்தி செய்கின்றன. இப்படி கடல் ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான உலகம். நாமும் அதனை காப்பாற்றுவதற்கு அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். எங்கள் Sparkling Shiny Stars சேனலின் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் செய்து இந்த அற்புதமான பயணத்தில் எங்களை பின்தொடருங்கள்.